Food delivery sir. இருநூத்தி நாற்பது ரூபா சா.
பாக்யா, நீயா?
அவர் இறந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுண்ணா. பத்து லட்ச ரூபா அவர் போட்டிருந்த இன்சூரன்ஸ் பணம் வந்துருச்சுண்ணா. நான் ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனியில் சூப்பர்வைசராக வேலை பார்த்துட்டு இருக்கேன். பார்ட் டைம் ஜாபா ஃபுட் டெலிவரி பண்ணிட்டு இருக்கேன். எல்லாம் இவ ஆசைப்படுற மாதிரி ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் படிக்க வைக்க தானே.
நம்ம சொந்தத்திலேயே புத்திசாலி பொண்ணுமா நீ. வாழ்ந்து காட்டுறன்னு வீராப்பா வந்து இங்க இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க. இதுல இந்த வருமானத்தை வச்சுட்டு இவளை எப்படிமா அவ ஆசைப்பட்ட படிப்பை படிக்க வைக்க போற? உன் புள்ள படிக்கிறதுக்கு நான் உனக்கு காசு கொடுத்து உன்னை கடங்காரி ஆக்குறத விட உங்ககிட்ட இருக்க காசை வச்சே உன்னை மிகப்பெரிய கோடீஸ்வரி ஆக்குறதுக்கு எங்கிட்ட ஒரு ஸ்கீம் இருக்கு, கேக்குறியா? இந்த ஸ்கீம் பேரு மேங்கோ ஷவர். நீ இன்வெஸ்ட் பண்ற பணத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லாபம். அஞ்சு லட்சம் போட்டா பத்து லட்சம், பத்து லட்சம் போட்டா இருபது லட்சம், அதுவும் நூறே நாள்ல. வாழ்க்கையில பணம் சம்பாதிக்க போராடிட்டு இருக்க அடித்தட்டு மக்களை தூக்கி நிறுத்துறது தான் இந்த கம்பெனியோட நோக்கம். அதனால தான் இந்த ஸ்கீம் பேரு மேங்கோ ஷவர். நேத்து ஃபுட் டெலிவரி பண்ண வந்தியே ஒரு வீடு, அதை போன வாரம் தான் நான் வாங்கினேன். அதுவும் ஆறே மாசத்துல இந்த ஸ்கீம்ல சம்பாரிச்சு வாங்கினது தான். என்னப்பா?
ஆமா ஆமா.
உன் பொண்ணு ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலைக்கு போகணும், இல்லைன்னா எலான் மஸ்க் மாதிரி ஸ்பேஸ் ரிசர்ச் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நீ ஆசைப்பட்டன்னா உங்ககிட்ட இருக்க இன்சூரன்ஸ் பணத்தை எடுத்துட்டு வந்து உடனே நம்ம ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ணு.
இதோ பாருமா, நான் என்ன சொல்றேன்னா,
ஏ தேவி உன்கிட்ட கொடுத்தன வருமா என்ன சொன்ன?
அக்கா,
ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் மோட்டர் போடணும், சொந்தக்காரங்க யாரும் வரக்கூடாதுன்னு சொன்னல. உனக்கு மட்டும் இந்த ரூல்ஸ் இல்லம்மா, இங்க இருக்க எல்லாருக்கும் ஒரே ரூல்ஸ் தான். இஷ்டமா இருந்தா இரு, இல்லனா வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டே இரு.
அக்கா அக்கா கெஸ்ட் வந்திருக்காங்க அக்கா.
ஆ, இன்னொரு சொந்தக்காரனா? இவன் எத்தனை நாளைக்கு தங்க போறானோ? ஏலாதா, உன் வாடகை என்னாச்சு?
அண்ணனை தப்பா எடுத்துக்காதீங்க, ஹவுஸ் ஓனர் அப்படிதான். இதுக்கு தான் உங்களுக்கு ஒரு சொந்த வீடு வாங்கணும்னு சொன்னேன்.
அதனால தான்டா நானும் கொஞ்சம் காசை வச்சுட்டு சின்னதா சிங்கிள் பெட்ரூம் வீடு ஒன்று வாங்கலான்னு பார்க்கறேன். சிக்க மாட்டேதுடா, டெய்லி இந்த மாதிரி டார்ச்சர் வேற.
எதுக்குடா சின்னதா வாங்கிட்டு சிங்கிள் பெட்ரூம் வாங்க வச்சிருக்க பணத்தை மேங்கோ ஷவர்ல இன்வெஸ்ட் பண்ணு. அதுல வர லாபத்துல மூணே மாசத்துல இண்டிவிஜுவல் வில்லா வாங்கு. இல்லையா ரெண்டு வீடு வாங்கு, ஒரு வீட்டுல நீ தங்கு, இன்னொன்னு வாடகைக்கு விடு.
டேய் அப்படியா, என்னடா சொல்ற? நானும் இன்வெஸ்ட் பண்றேன்டா.
பெரிய இடமா இருக்கும் போல இருக்குதே.
எங்களுக்கு இருக்கிற வசதிக்கு என் பொண்ணு ராணிக்கு இவ்வளோ பெரிய இடத்துல மாப்பிள்ளை பார்க்க முடியுமா?
ஏன் முடியாது? மாப்பிள்ளை வீடும் உங்களை மாதிரி சாதாரணமாக இருந்து ஷார்ட் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்ல முன்னுக்கு வந்தவங்க தான். உங்க பொண்ணு ராணி கல்யாணத்துக்கு வச்சிருந்த பணத்தை எங்க மேங்கோ ஷவர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. மூணே மாசம் தான் உங்க ரேஞ்ச் ரேஞ்ச் ரோவர்ல போற அளவுக்கு மாறிடும்.
ஆ?
உங்க வீட்டுல ராணியா வளர்ந்த பொண்ணு புகுந்த வீட்டுக்கு மகாராணியா போவா. என்னை நம்பி இன்வெஸ்ட் பண்ணுங்கண்ணே.
என் பொண்ணு வாழ்க்கை நல்லா அமையும்னா உடனே இன்வெஸ்ட் பண்ணிடுறேன் தம்பி.
Good morning sir. இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சீங்க, இப்போ ரிட்டையர் ஆயிட்டீங்க. இனி நீங்க இஷ்டப்பட்ட வாழ்க்கைய சந்தோஷமா வாழலாமே. அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. உங்க ரிட்டையர்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை எங்க மேங்கோ ஷவர் ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. வர ரிட்டர்ன்ஸ் வச்சு ஜாலியா இருங்க.
முதலீட்டுக்கு இரட்டிப்பு லாபம் தருவதாக கூறி மேங்கோ ஷவர் நிதி நிறுவனம் பொதுமக்களிடம் பல கோடி மோசடி. பொருளாதார குற்றப்பிரிவுக்கு வந்த புகார்களின் அடிப்படையில் மேங்கோ ஷவர் நிதி நிறுவன நிர்வாக இயக்குநர் கைது செய்யப்பட்டு அவரது வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளது.
ஐயோ, என் பணம் போச்சு.
ஐயோ போச்சு, நான் சம்பாரிச்சதெல்லாம் போச்சு.
அழுகாதீங்க.
ஆசை காட்டி மூணு மாசத்துல வீடு வாங்கலாம்னு சொல்லி ஏமாத்திட்டாண்டி.
என் பொண்ணு கல்யாணத்துக்கு வச்சிருந்த பணம் எல்லாம் போச்சு. ஆசை வார்த்தை காட்டி ஏமாத்திட்டு போயிட்டாங்களே.
ஐயோ,
கல்யாணத்துக்கு வச்சிருந்த பணம் எல்லாம் போச்சு.
மருந்து
இப்ப நான் என்ன பண்றது?
எல்லாருக்கும் வணக்கம். நான் நட்டி நடராஜ் பேசுகிறேன். பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் கொடுக்குற புகாரை வச்சு தான் பொருளாதார குற்றப்பிரிவு ஆக்ஷன் எடுக்கிறாங்க. இருந்தாலும் நம்மளோட உழைப்பால் உருவான இந்த பணம், இது நம்மளுடைய பணம், நமக்கு பொறுப்பு அதிகமாக வேணும். சில பேருக்கு ஓரளவு பணம் வந்தால் அதை இரட்டி பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஏதாவது அதிக இன்ட்ரெஸ்ட் யார் கொடுப்பாங்கன்னு யோசிக்கிறாங்க. அது ஆக்சுவலாக தவறு. இப்போ பார்த்தீங்கன்னா gold scheme, land scheme, crypto currency scheme, இன்னும் பல வகையான ஸ்கீம்லாம் கொண்டு வருவாங்க. உங்களுக்கு முன்னாடி கலர் கலராக பேசுவாங்க. இதெல்லாம் ஸ்கீம் கிடையாது, எல்லாமே ஸ்கேம். இந்த மாதிரி ஸ்கீம்லலாம் எந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறீங்க? உங்கள் குழந்தைங்க கல்விக்காக நீங்கள் வச்சுருந்தது, வீடு கட்ட வச்சுருந்தது, உங்கள் பெண்ணோட திருமணத்துக்காக வச்சுருந்தது, உங்களோட ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் சந்தோஷமாக வச்சுருந்த பணம். அப்படி பணத்தை கொண்டு போய் அதில் கட்டினீங்கன்னா ஒரு ரெண்டு மாதமாக மூணு மாதமாக உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சுட்டுட்டு ஓடிடுவாங்க. இந்த மாதிரி ஸ்கீமில் நான் பலன் அடைஞ்சிட்டேன், கார் வாங்கிட்டேன், பங்களா வாங்கிட்டேன்னு யாராவது உங்கள் நண்பர்களோ உங்கள் சொந்தக்காரங்களோ உங்கள் உறவினர்களோ சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு நம்பாதீங்க. உங்களை ஏமாத்துறவங்க உங்கள் பேராசையை தூண்டுவாங்க. பேராசை வேண்டாம், உழைப்போம், உயர்வோம். உங்களுக்கு இந்த மாதிரி நிதி நிறுவனங்களின் மேல் சந்தேகம் வரும் பட்சத்தில் பொருளாதார குற்றப்பிரிவை தொடர்பு கொள்ளுங்கள்.